என்னடா இது, Annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில யாரையுமே கதற விட மாட்டாரோன்னு நினைச்சோம். இப்படி இருக்கும்போது Annamalai அவர்கள் கிட்ட வாண்டடா போய் நாலு யங்ஸ்டர்ஸ் வந்து சிக்கி சின்ன பின்னமாயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Annamalai அவர்கள் வந்து இப்ப தர்மபுரியில என் மண் என் மக்கள் பாத யாத்திரைக்கான பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சமயத்துல வந்து தர்மபுரியில உள்ள ஒரு சர்ச்சுக்கு போய் அங்க உள்ள மாதாவுக்கு போய் வந்து பாத்தீங்கன்னா மாலை போட போயிருக்காரு. அப்ப அந்த சமயத்துல என்ன இருக்குன்னா, ஒரு நாலஞ்சு பேர் சூழ்ந்து நின்னுக்கிட்டு உங்களை வந்து சர்ச்சுக்குள்ள விட மாட்டோம், நீ இது வந்து புனிதமான இடம், நீங்க என்னென்ன காரியத்தெல்லாம் வந்து பண்ணிருக்கீங்க, நிறைய கிறிஸ்தவர்களை வந்து கொன்றிருக்கீங்க, தேவாலயத்தை வந்து இடிச்சிருக்கீங்க, மணிப்பூர்ல வந்து கிறிஸ்தவர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை வந்துச்சு, அப்ப நீங்க ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கல, அதனால இந்த புனிதமான இடத்துக்குள்ள உங்களை வந்து விட மாட்டோம், தயவு செஞ்சு நீங்க திரும்பி போயிருங்க, மாலை போடாதீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி Annamalai அவர்களை எதிர்த்து வந்து பேசியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்த பார்த்து Annamalai அவர்கள் பொறுமையா இருந்தாருங்க. உங்க எல்லாத்துக்கும் மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு தானே வந்து தெரியணும், பொறுமையா இருங்க, நான் வந்து சொல்றேன், இது வந்து ஒரு மத பிரச்சனை கிடையாது, மணிப்பூர்ல வந்து ரெண்டு இனத்தவர் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை தான் வந்து இது. சோ இந்த ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்றதுக்காண்டி நாங்களும் எவ்வளவு முயற்சிகளை வந்து பண்ணி அங்க சிஆர்பிஎஃப் வீரர்களை வந்து அனுப்பணும், கலவரத்தை வந்து கட்டுப்படுத்தணும், அதனால இது மத பிரச்சனை இல்ல, இதை முத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அப்புறமும் அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, நீங்க வந்து அப்படி பண்ணிட்டீங்க, அதனால உங்களை நாங்க உள்ள விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்டுதான் Annamalai அவர்கள் என்ன சொன்னார்னா, இதை பாருங்க, திமுக காரவங்க மாதிரி பேசக்கூடாது, ஒரு தடவை சொன்னா வந்து புரிஞ்சுக்கணும், இவ்வளவு பேசுறீங்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இலங்கையில தமிழர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கஷ்டம் வந்துச்சு, அப்ப வந்து ஆளுங்கட்சியா இங்க இருந்து அரசு வந்து என்ன பண்ணாங்க, அங்க போய் மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்களா, இப்ப இவ்வளவு பேசுறீங்க, அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கரெக்டா பாயிண்ட் எடுத்து அடிச்சிட்டாருங்க. சோ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி Annamalai அவர்கள் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமே கூட அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து அவரை உள்ள விடவே இல்லைங்க. அவர் வெளியே நின்று பொறுமையா சொல்லிட்டே இருந்தாரு, இதோ பாருங்க, இது வந்து பொதுவான இடம், நான் போய் மாலை போட்டு வந்துடுறேன், இது என்ன உங்க பேர்ல இருக்கா, நீங்க பட்டா வாங்கி வச்சிருக்கீங்களா, இந்த சர்ச் வந்து பொதுவான இடம், இங்க யார் வேணா வரலாம் போலாம், அதனால நான் போய் வழிபட்டுட்டு தான் வந்து வருவேன்னு சொல்லிட்டு போய் மாலையை போட்டுட்டே வந்துட்டாருங்க. இது மட்டும் இல்லாம Annamalai அவர்கள் வந்து அவரை பார்த்து என்ன வந்து சொன்னாங்கன்னா, இப்ப என்ன உள்ள விடமாட்டேன்னு சொல்றீங்க, நான் பத்தாயிரம் பேரை வந்து இறக்கி தர்ணா பண்ணேன் அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இது மாதிரி கேட்டு எப்படியோ உள்ள போய் மாலை போட்டு வந்துட்டாரு. இப்ப இதுக்குதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, தேவையில்லாம ஏன்பா Annamalai அவர்கள்ட்ட போய் வாண்டடா போய் சிக்கிறீங்க, அவரை போய் வழிமறிச்சு உள்ள போக கூடாதுன்னு சொன்னா அவர் வந்து கேட்பாரா, பாத்தீங்களா கரெக்டா வந்து உங்களை பாயிண்ட்லயே வந்து அடிச்சு உள்ள போயிட்டு வந்துட்டாரு மனுஷன், இனிமேலாவது அவர்கிட்ட பார்த்து உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல Annamalai அவர்கள் வந்து அந்த யங்ஸ்டர்ஸை பார்த்து திமுக காரங்க மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லும் போது அவங்க உடனே டென்ஷன் ஆகி, நாங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களும் இல்ல, நாங்க அப்படிலாம் பேச மாட்டோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அவங்க வந்து திமுக பிரமுகர்கள் கூட எடுத்த போட்டோ வந்து ஷேர் பண்ணிட்டு, என்னமோ திமுக இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு இவங்க கூட போட்டோ எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த போட்டோ வந்து ஷேர் பண்ணி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.